அண்ணா அப்படியே நில்லுங்கண்ணா.
ஒரே சைஸ்ல இருந்தா பரவாயில்ல தானே?
ஓமாம், ஒரே சைஸா வெட்டி வைங்க, நான் வாரேன்.
இப்படி ஊதி எடுக்க போறேன். ஊதுனா
எத்தனை? ஒரு ஆறு.
இப்படி ஊதுனா அப்புறம் செஞ்சு போட்டு இதை அப்படியே கழட்டி இப்படி ஒட்டுறதான் உங்களுக்கு கேக்கு. உள்ள ஒட்டியாச்சு கேக்கு.
இது நான் செய்த ரோசா.
பாத்தடிச்சு செஞ்சா.
ஏதோ செஞ்சேன்.
பாத்தடிச்சா ஒட்டுது, நான் கை உடைஞ்சு.
நில்லுங்க, இந்த டீயையும் இதையும் எடுத்துட்டு வரேன்.
இப்ப இது எப்படி தட்டுற?
இப்ப பிடிங்க.
கரண்டி எங்க? கரண்டி எங்க?
கீழே
ரெடிமேட்.
அந்த ஒட்டுது கை.
ஆமாடா சவுட்டனே.
ஒரு கரண்டி அள்ளி வாயின போடுங்க.
சரி, ஒரு அக்கு வாங்கிட்டு வா. வேற சில்லாதான் ஆறு வேணும். அந்த அக்கட்ட போய் வா, அந்த ஆறை கொண்டுட்டு வா. இப்படி பூ செய்து வா, பூ செய்தது நாமே.
ஓ, நிறைய அதான் நான் நிறைய இதழ் கேட்டேன் நான் உங்கள்கிட்ட, நீங்க காணுங்க.
ரெண்டா வெட்டிட்டியா?
என்னதை வச்சு விட முடியும்?
இலை உண்டு, இதையும் படிய விரிங்க.
வெள்ளை கலர் வாங்க.
ஆனா உங்களுக்கு மொத்தமா இருக்கு சரியா? இது மொத்தம் பூவுட இதழ் மெல்ல ஒருங்க, நான் செஞ்சுட்டு ஆரம்பத்தையும் தலைவர் உருட்டி உருட்டி உருட்டி.
ஓ, நான் வெள்ளை தாங்கடி முரட்டு கட்டைய.
நாங்கள் அந்த கோகுலாம
அதுக்கு மெல்ல வச்சிருவோம். வச்சுட்டு அந்த டூல்ஸ் இருக்குல்ல, தெரியும் தானே? தெரியுமா?
இந்த பிளாஸ்டிக்ல இருக்குது.
தெரியாதா? பிளாஸ்டிக்ல டூல்ஸ் இருக்குது சரியா? இதை வந்து மெல்லிசாக அந்த கொஞ்சில வச்சு இதை மெல்லிசாக கூட இது வந்து என்ன செய்ய முடியும்? அப்படியே வளைஞ்ச மாதிரி வரும், மெல்லிசாகி வளைஞ்ச மாதிரி வரும் சரியா? அதுக்கு இன்னொரு டூல்ஸ் இருக்கு. அதை இதுக்குள்ள வச்சுட்டு இப்படி செய்யக்குள்ள, நீங்க இப்படி இருந்தா செய்யக்குள்ள படத்தை படம் கூலாகி உள்ளுக்குள்ள டிசைன் வரும் சரியா? அதுக்குள்ள இப்படி எடுத்து நாங்கள் அந்த கம்பி, சின்ன கம்பி இருக்குல்ல, கம்பி, அதுல முட்டை போட்டு இதுக்குள்ளால வச்சுட்டு இப்போ பச்சைக்கு வந்து நாங்கள் ஒரு இந்த மாதிரி உள்ள வச்சுட்டு மெல்லிசாக்கிட்டு அதுக்குள்ள பூ மாதிரி வரும்.
ஐயோ, புளி ஒன்று செஞ்சுட்டு வரேன்.
இந்த இருக்கு என்ன செய்யுங்க, இப்படி மெல்லிசாக்கிட்டு
விளையாடி விட்டோம்.
ரெயின்போ அண்ணா, ரெயின்போ. ஆனா வானம் 7 கலர்னு தான் நான் படிச்சிருக்கேன். இது என்னண்ணா எல்லாம்
ஓடையா? அப்பா இதுலயும் ஒரு டிசைன் செய் பாபா. பாபா இந்தா
அது என்ன தலைமுட்டுல அதை எப்படி செஞ்சு
அதே தான், அந்த ரவுண்ட் தான். இந்த ரவுண்ட் மாதிரி
அது சுத்து காணுமாக்கா. ஒயிட் ரோஸ் செய்ய போறேன். காய்ச்சிட்டு பாத்தீங்களா நல்லா?
இன்னும் ஒரு ஆள் சும்மா நிற்கிற மாதிரி தெரியுது.
இல்ல இது ஆனா ரொம்ப பெருசா இருக்கு இல்லையா? மொட்டு மாதிரி
சரிங்க.
ரெண்டு பண்ணு அப்படி போய்.
மூன்று பின்னல்
ஓ ஓ
எனக்கு ரோஸ்
ஏனடி ரோஸ்? ஓ வடிவா இருக்கு.
என்ன டார்லிங் செய்றீங்க நீங்க?
ரோசாப்பூ செய்ய போறேன்.
அதுக்கே அப்படி
பாருங்க, பின்னி தலைமுடி மாதிரி பின்னி போட்டு செய்யணும்.
தலைமுடி மாதிரி பின்னி போட்டேன்.
ம் செஞ்சு வச்சு ஒட்டுதுன்னா கீழே ஐசிங் சுகர் போடுறேன் லூசு.
என்னக்கா தலைமுடி இல்ல? அவ கீழே போட்டு செஞ்ச முடிஞ்சா உனக்கு தெரியும்.
இல்ல இல்ல, நான் போட்டு செஞ்சேனே.
என்ன தோட்டல?
கத்தியும் இந்த
கத்தியா இந்த மோனா யார் அவங்கள்ட்ட தான்.
அண்ணா நீங்க சுத்தி சுத்தி
இந்த சைடு இந்த பிரிஞ்சு
அது விரிஞ்சிருக்கு. இப்படி வெட்டவா? போய் பின்னு.
அத கையில
என்ன?
இந்த
இந்த இதே மட்டும்.
கொஞ்சம்
சும்மா ஒரு இது வச்சுக்கிறேன். ஏதாவது உருட்டிக்கிட்டு நம்ம மூளை கட்டினு
எனக்கு வெள்ளை ஐசிங் சொல்றது வெள்ளையை முட்டுதுப்பா.
என்ன நோக்கு எல்லாமே ஒட்டுது நோக்கு.
எல்லாத்தையும் கொண்டு வந்தா
ஏன் எல்லாம் வெளியில போடும்.
அண்ணா ஒரு நீல உருண்டை ஒரு மஞ்சள் உருண்டை இதை எடுங்க அண்ணா. ரெண்டு பச்சை உருண்டை
இதான் உண்ட
இப்படி வச்சுட்டு இல்லாட்டி இப்படி செய்யலாம் அண்ணா.
இது நல்லா இருக்கா?
அண்ணா இதை இப்படி வச்சு அண்ணா
நாங்கள மேசைய மாத்தி அங்காலே அனுப்பி அழைச்சி விட்டுருவோம் சொல்லி.
சும்மா வந்துட்டீங்களா?
ம்.
எது?
ரெண்டு கார்டு சேர்ந்த மாதிரி வரும்.
எப்படி இப்படி
இப்படி செய்யலாம். சரியா? இப்படி புக் பண்ண மாதிரி இருக்கு தானே. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், கேக்கு செய்ய ஐசிங்க போடுவோம் தானே. இப்போ நீங்கள் இப்போ விப்பிங் கிரீமும் ஐசிங்க போட்டுட்டு இது காஞ்சிருக்கும். அதில் இதை இப்படி ஒட்டலாம். இப்போ சோப்பு கலர் கார்டு சின்ன சின்ன கார்டு ஷேப்பில் எடுத்து அதில் இப்படி ஒட்டக்குள்ள இப்போ வந்து பெரிய ஒரு கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஏன்னு சொல்லுங்க, இது புக் பண்ண மாதிரி தானே இருக்குது. இப்போ ரெண்டை சேர்த்த மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் பாதி தான் ஒட்டுவோம். சரியா?
மத்த இப்ப பொண்டன்ல இத வைக்கிறேன்னு சொன்னா
கொண்டல்லே வைக்கலாம். நீங்கள் கொண்டல்ல வைக்கிறதா இங்கே ஒட்டையில என்னடா ரெண்டு எடுக்கணும். இந்த இதோட இதை ஜாயின் பண்ணணும். சரியா? நான் சொன்ன மாதிரி முட்டை வெள்ளை இல்லாட்டி ஜெலட்டின் அதில் வச்சு ஒட்டக்குள்ளே இது புக் பண்ண இப்படி வரும். சரியா? நல்லா வளைச்சி உங்களோட காஞ்சி இருக்கு ஈரமாக இருக்கக்குள்ள செய்யணும். அப்போ என்ன செய்யும், மொத்தமாக வரும். செக் பண்ணலாம்.
காளான் செஞ்சேன், பொம்மை செஞ்சேன், பூனைக்குட்டி செஞ்சேன்.
சரி, முடியா?
என்ன மாதிரி ஒண்ணு செஞ்சிருக்கேன்.
அதான் நான் சொல்ல பார்த்தா அதுக்கு நீங்க சொல்லிட்டீங்க.
அதான் நானே சொல்லிடுவேனே.
அதான்.
இது மோனா நமிகா for you. ரெண்டு மிஸ் இருந்தவங்க எனக்கு தெரியும் அவங்கள.
அண்ணா இந்த ஒரு போயிருக்கு இங்க வந்து அவங்க
அங்க அப்படியே.
அங்க ஏன் அரைக்குறையா இருக்கு?
டீச்சர் ஒரு போ செஞ்சிருக்கேன். ஒரு வெள்ளை கலர், ஒரு நாவ கலர்ல வீரா, நாவல்ல நாவ கலர்ல. ஓகே ஓகே, கொஞ்சம் இதை கொஞ்சம் டிசைன் டிசைன் இங்கே வலிச்சு வலிச்சு எல்லாத்தையும் வெட்டி விடுறேன்.
வெட்டிட்டீங்களா?
ஓகே சரி.
ஓமாடி, அந்த பேயாச்சும் நாங்க செய்யறோம் மேடிக்கா. நாங்க நீங்க அப்படிதான்.
கொஞ்சம் வெள்ளை வேணும், வெள்ளை இருக்கா? வெள்ளை.
லவ்வுக்கு.
லவ் அப்படி தந்துட்டு போனீங்கன்னா
இந்த
அதே மாதிரி ஆக போறீதான். இப்ப என்னங்க என்ன டோல போட்டோ எடுங்க.
இருக்கிற ஆள் தெரியும்.
வடிவா இருக்கும். எங்களோட டீம்
சார் கிடக்கு 1500.
என்ன கீழே கொண்டு வந்திருக்கீங்க? மேல வைக்கிறது.
அங்கே ஏத்தி விடு.
சட்டை வேலை செய்யறாங்க. இந்த மாதிரி தான் சட்டை செய்யறாங்க. சட்டை இந்த டோலுக்கு சட்டை
முன்னால.
முன்னுக்கு தெரியா பின்னுக்கு தெரியும் தெரியா?
இது டோலுக்கு எப்படி சட்டை செய்வீங்க?